பேசலாமாங்களா ரெடியாதி மற்றும் தொலைக்காட்சி நண்பர்களுக்கு என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்வதோடு ஒரு வேண்டுகோளையும் நான் ஒரு வேண்டுகோளையும் நான் இந்த பணியாக தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன் எந்த ஒரு முடிவும் ஏற்படாமல் தேசியங்களாகவும் வதந்திகளாகவும் பத்திரிகைகளும் தொலைக்காட்சி நிறுவனங்களும் வெளியிடாமல் தவிர்ப்பது ஜனநாயகத்திற்கு நல்லது என்பதை நான் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன் ஏன் என்று சொன்னால் ஜனநாயகத்தின் ஒரு தூணாக விளங்கிக் கொண்டிருக்கின்ற பத்திரிகை துறை தொலைக்காட்சி செய்தி மற்றும் இந்த யூடியூப் இவர்களெல்லாம் பலவாறாக தங்கள் எண்ணங்களின்படி மக்களின் எண்ணங்களாக பிரதிபலிக்கின்ற ஒரு அபாயகரமான சூழல் இப்பொழுது கொண்டிருக்கிறது நாங்கள் நடத்தி கொண்டிருப்பது அனைத்து இந்திய அன்னார முன்னேற்ற கழகத்தினுடைய அடிப்படை தொண்டர்களின் உரிமைகளை மீட்டெடுக்கின்ற பாதுகாக்கின்ற கழகமாக நாங்கள் உருவாக்கி சட்ட போராட்டத்தை நீதிமன்றத்தில் கொண்டிருக்கிறோம் நீதிமன்றத்தில் நடத்திக் கொண்டிருக்கின்ற நாங்கள் ராமநாதபுரம் நாடாளுமன்ற தேர்தலில் பொது தேர்தலில் நான் போட்டியிடுவதற்கு முக்கிய காரணம் எங்கள் பக்கம் தொண்டர்கள் இருக்கிறார்களா என்பதனை நிரூபித்து காண்பிப்பதற்காகத்தான் நான் அந்த தேர்தலில் போட்டியிட்டேன் சுயேச்சை சின்னம் பலாபல சின்னம் பனிரெண்டு நாட்கள் தான் என்னுடைய தேர்தல் பிரச்சாரம் இருந்தது அந்த தேர்தலில் இவரெல்லாம் என்னை எதிர்த்து நின்றவர்கள் தேர்தலை நடத்தினார்கள் என்பதை உங்களுக்கு நன்றாகவே தெரியும் தமிழகத்தில் இருக்கின்ற பல்வேறு தொகுதியிலிருந்து ஓ பன்னீர்செல்வத்தை ஆறு பேர்களை ஓ பன்னீர்செல்வமாக அங்கு கொண்டு வந்து நிறுத்தினார்கள் அவர்களெல்லாம் நிற்பதற்கு செய்த சதி எப்படியாவது பன்னீர்செல்வத்தை தோல்வடை செய்ய வேண்டும் தொண்டர்களும் அவர் பக்கம் இல்லை மக்களும் அவர் பக்கம் இல்லை என்ற நிலையை நாங்கள் உருவாக்க வேண்டும் என்று செயற்கையாக செய்த சூழ்ச்சி தான் அது என்பதை நான் முதலில் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன் அந்த சூழ்ச்சிகளெல்லாம் முறியடித்து அனைத்து இந்திய அன்னார முன்னேற்ற கழகத்தினுடைய அடிப்படை உரிமைகளை மீட்டெடுப்பதற்காகத்தான் இந்த கழகம் உருவாக்கப்பட்டிருக்கிறது என்பதனையும் எங்களுடைய நோக்கம் சட்ட போராட்டம் நடத்தி அந்த உரிமைகளை மீட்டுத் தருவதுதான் எங்களுடைய நோக்கமாக இருந்திருக்கிறது இன்று வரை இருக்கிறது என்பதனையும் தேர்தலில் தனிக்கட்சி துவங்குவதோ இல்லை என்றும் தேர்தலில் போட்டியிடுகின்ற இன்னும் நாங்கள் எடுக்கவில்லை என்பதும் அனைத்து இந்திய எடுக்கின்ற அனைத்து இந்திய அன்னார முன்னேற்றங்களுக்கு சக்திகள் யாராலும் வெல்ல முடியாத இயக்கமாக புரட்சி தலைவி அம்மா அவர்கள் உருவாக்கினார்களோ அந்த சூழ்நிலையை மீண்டும் உருவாக்க வேண்டும் என்பதனுடைய சட்ட போராட்டம்தான் எங்களுடைய போராட்டம் என்பதனையும் நான் முதலில் பத்திரிக்கை மற்றும் தொலைக்காட்சி நண்பர்களுக்கு தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டு இருக்கிறேன் தேவையில்லாத குழப்பங்களை தொண்டர்கள் மத்தியிலும் பொதுமக்கள் மத்தியிலும் உருவாக்க வேண்டும் என்று உங்களை நான் மெத்த பணிவோடு கேட்டுக் கொள்ள கடமைப்பட்டு மனதின் குரலாக நான் சார்ந்திருக்கின்ற என்னுடைய பிறப்புரிமை பெற்ற தேனி மாவட்டத்தில் இந்த தேனி மாவட்டம் அனைத்து இந்திய அனார முன்னேற்ற கழகத்தினுடைய சரித்திரத்தில் இடம்பெற்றிருக்கிறது புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களை முதலமைச்சராக கொண்டு போய் நிலைநிறுத்திய மாவட்டம் அம்மாவர்களையும் முதலமைச்சராக நிலைநிறுத்திய மாவட்டம் தேனி மாவட்டம் அனைத்து இந்திய அன்னார முன்னேற்ற கழகத்தினுடைய கோட்டையாக இருந்த மாவட்டம் இந்த மாவட்டத்தை சார்ந்தவன் என்ற முறையில் இந்த போராட்டம் நடத்தி மீட்டெடுக்க வேண்டும் கழகத்தினுடைய சட்ட விதிக்கு ஊறு ஏற்பட்டிருக்கிறது என்பதை நினைத்துதான் என்னோடு தமிழகத்தில் இருக்கின்ற எண்பத்தி எட்டு கழக ரீதியான மாவட்டங்களில் இருக்கின்ற மாவட்ட கழக செயலாளர்கள் நிர்வாகிகள் பொறுப்பாளர்கள் அனைவரும் நாங்கள் கொண்டிருக்கின்றோம் என்பதனை முதலில் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் அந்த நிலையிலிருந்து நாங்கள் மாறுபட வேண்டும் என்று சொன்னால் பிரிந்து கிடக்கின்ற அனைத்து இந்திய அன்னார முன்னேற்ற கழகத்தினுடைய புரட்சித் தலைவர் புரட்சித் அன்பு அம்மாவுடைய சக்திகள் ஒன்றிணைய வேண்டும் என்பது தலையாய கோரிக்கை என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன் தமிழ்நாட்டு மக்களுக்கு அது தெரியும் ஒன்றாக இருக்கிறோமா தெரியும் ஒரு பொய்யை திரும்ப திரும்ப சொன்னால் அது உண்மையாக விடாது என்பதை நான் கடம்பூர் ராஜா அவர்களுக்கு தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டு இந்த கூட்டத்தில் கழகத்தினுடைய அனைத்து தேனி மாவட்டத்தில் கழகம் ஒன்றாக இருக்கும்போது என்னென்ன நிர்வாகிகள் இருந்தார்களோ அவர்கள் அப்படியே இருக்காங்க அவருடைய மனதின் குரலாக அறிய வேண்டும் நான் இங்கு வந்து இந்த கூட்டத்தை கூட்ட சொன்னேன் மாவட்ட கழக நேற்று தான் சொன்னேன் அனைத்து நிர்வாகிகளும் இங்கு வந்திருக்கிறார்கள் அனைவரும் ஒருங்கிணைந்த குரலாக தலைமை அனைத்து இந்திய அன்னார முன்னேற்ற கழக தொண்டர்களின் உரிமையை மீட்டெடுக்கின்ற கழகமாக இருக்கின்ற இந்த கழகத்தினுடைய தலைமை முடிவுக்கு நாங்கள் கட்டுப்படுவோம் என்று சொல்லியிருக்கிறார்கள் அனைவரும் ஒருமித்த குரல்

தேசிய ஜனநாயக கூட்டணி பன்னீர்செல்வம் அவர்களை இந்த அளவுக்கு உயர்த்தி அதிமுகவிற்கு அவர் நெஞ்சிக்கடன் செய்ய வேண்டும் என்றால் நல்ல வாய்ப்பு தேசிய ஜனநாயக கூட்டணியில் தான் நல்ல வாய்ப்புன்னு நான் ஒரு கருத்தை சொல்றேன் இன்றைக்கு திரு டிவி தினகரன் அவர்கள் என்னுடைய அருமை அண்ணன் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஜனநாயக கூட்டணியில் வெற்றி பெற வேண்டும் அனைத்து இந்திய அன்னார ஆட்சி பொறுப்பில் இருக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார் அதைத்தான் நான் சொல்கிறேன் இன்றைக்கு எதிரும்புதிரும்பாக இருந்த டிடிவி தினகரன் அவர்களும் எடப்பாடி பழனிசாமி ஒன்றிணைந்திருக்கிறார்கள் ஜனநாயக கூட்டணியில் அவர்கள் நினைத்தால் யார் நினைத்தால் திரு டி டி தினகரன் அவர்கள் நினைத்தால் இன்றைக்கு எடப்பாடி பழனிசாமி கையில் அவர் கையில் இருக்குது நாங்கள் இணைய வேண்டும் அதுலிருந்து மாறுபட மாட்டார் யார் இணைய வேண்டும் என்ற கோரிக்கையை திரு டிடி திரு மாறுபட மாட்டார் அவரும் அந்த கருத்தை அங்கே வலியுறுத்த வேண்டும் நானே இணையும் தான் சொல்றேன் அவர் இணையும் சொன்னால் இணைந்துள்ள அந்த வேலையை செய்தால் ஆட்டோமேட்டிக்காக அனைத்து இந்திய அன்னார முன்னேற்ற மாபெரும் வெற்றி அடையும் இதுவரைக்கும் அதெல்லாம் ரகசியம் பரம ரகசியம் இந்த இரண்டாவது தர்ம யுத்தம் ஆரம்பிக்கப்பட்டதே திரு மனோஜ்குமார் பாண்டியன் அவர்களும் மனோஜ் பாண்டியன் அவர்களும் திரு வயதிலிங்கம் அவர்களால் தான் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன் தேசியங்களும் வதந்திகளும் செய்தித்துறையிலிருந்தும் தொலைக்காட்சி துறையிலிருந்து பரப்பி கொண்டிருக்கிறீர்கள் அதை நிறுத்த வேண்டும் என்று சொல்லி பணிவான வேண்டுகோள் பார்த்துக்கங்க நீங்க பார்த்தா உங்களுக்கு பாவமா தெரியலையா இந்த மாதிரி பொய்ச்செய்திகளை வெளியிட்டு இருக்கீங்களா இப்ப அண்ணன் எந்திரிச்சு ஏதாவது கொஞ்சம் சதம் போட்டு பேசினார் பொறுமையா இருக்கப்பா பொறுமையா இருக்கப்பா அதை குழப்பம் ஒரு பத்திரிக்கை ஒரு போட்டுருக்காங்க போட்டு எந்த விதத்தில் நியாயம் யார் இங்கே சண்டை உள்ள எல்லாம் சமாதானமா ஒருங்கிணைந்து அண்ணந்த கருத்துகளை பரிமாறிக்கொண்டிருக்கோம் நான் கூட சொன்னேன் மனதின் குரலாக நீங்கள் எழுதி கொடுக்கணும் நாங்கள் எழுதி கொடுக்க மாட்டோம் உங்களுடைய குரலை தான் நாங்கள் ஒழிப்போம் வந்து ஒரு மத்த குரலாக ஒழித்துக் கொண்டிருக்கோம் இது எங்க குழப்பம் வந்துச்சு எதுக்கு தொலைக்காட்சி போய் சொல்லி செய்தி போடுறீங்க குழப்பம் விளைவிக்க வேண்டும் என்றே சில செய்திகளில் அது தவிர்க்கப்பட வேண்டும் ஆனா மக்கள் தெளிவா இருக்காங்க நீங்க என்ன குழப்பம் மக்கள் தெளிவா இருக்காங்க இல்ல இல்ல தேர்தலை போட்டியிடுவதற்காக இந்த இயக்கம் தொடங்கவில்லை நீங்க புரிஞ்சுக்கிற கழகத்தினுடைய சட்ட விதியை மீட்டெடுப்பதற்காக சட்ட போராட்டம் நீதிமன்றத்தில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது நீங்கெல்லாம் இப்பதான் சொன்னேன் நீங்களா ஒரு கருத்தை திணிக்காதீங்க தமிழக மக்கள் எடுத்து தொடர்ந்து திணிக்காதீங்க சொன்னேன் ஏன் முன்னாலே உங்களுக்கு நீங்க திணிக்கிறீங்க சொல்லுங்க

திரு ஜி அவர்களும் அவருடைய அருமை அண்ணன் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களும் ரெடியா கேட்டு சொல்லுங்க